erode மாவட்டம் பவானி செல்லியாண்டியம்மன் கோயில் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற சேர்பூசம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உடலில் சேர் பூசியும் வேடமிட்டும் திருவிழாவை கொண்டாடினர். erode மாவட்டம் பவானி செல்லியாண்டியம்மன் கோயில் இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த கோயில் மாசி மாதம் தோறும் வெகு விமர்சையாக பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். இதைத் தொடர்ந்து கொரோனா கட்டுப்பாடு விதிமுறைகளுடன் இந்த ஆண்டிற்கான பண்டிகை கடந்த பதினாறாம் தேதி பூச்சாட்டுதலுடன் கோவில் பண்டிகை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று முக்கிய நிகழ்ச்சியான அம்மன் அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேட்டூர் சாலையில் உள்ள எல்லையம்மன் கோயிலிலிருந்து மேட்டூர் சாலை வழியாக செல்லியாண்டி அம்மன் கோயிலுக்கு அம்மன் அழைத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பவானி சுற்று பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் உடலில் சேறு பூசியும் காய்கறி வேடம், அம்மன், சிவன் உள்ளிட்ட வேடம் அணிந்தும் சாமி தரிசனம் செய்தனர். ஒருவருக்கு ஒருவர் சேற்றினை பூசி விளையாடினர். இதன் மூலம் உடலில் தோல் உள்ளிட்ட நோய் பிரச்சனை நீங்கும் என்கிற ஐதீகம் பல வருடங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. இதேபோன்று சாமி ஊர்வலத்தில் சிறு குறு தொழில் செய்பவர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற காசு, பழங்கள், மிட்டாய் உள்ளிட்ட பொருட்களை சூறையிட்டு பிரார்த்தனை செய்தனர். இந்த நூதனமான திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று வெகு விமர்சையாக பண்டிகை கொண்டாடினர். மேலும் பண்டிகையை முன்னிட்டு இன்று ஒரு பவானி நகர் பகுதியில் போக்குவரத்து மாற்றி அமைக்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போட்டு அவரை குளிப்பாட்டுறீங்க. போஸ் கொடுங்கடா.
அந்த பக்கம் நின்று எடுங்க. வழி விடு, வழி விட்டுடுங்க, வழி விட்டுடுங்க.
அப்படியே இருக்கு.